இந்த கபூர் நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற கட்டுக்கதைகள் பொய்கள் அவ்வளவு சொல்லப்படுகிறது பயான்கள் இஸ்லாமிய மாத பத்திரிகைகள் எழுதப்படுகிறது அதே மாதிரி வந்து ஒரு படிக்கிறாங்கல்ல அதுல கபருக்குள்ள மாதிரி என்ன செய்யறாங்க மக்கள்கிட்ட அதெல்லாம் சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம் இப்ப நம்ம ஒரு அடிப்படை நீங்கள் வழங்கி கொள்ள வேண்டும் இப்ப கபூர்ல வந்து இந்த மூணு கொஸ்டின் தான் கேட்கப்படுதுன்னு என்று அதிசயம் இருக்குது இதை தவிர அந்த கொஸ்டின் கேட்டாங்க இந்த கொஸ்டின் கேட்டதாக வறுமையானால் அது பொய் அது கட்டுக்கதை என்பது நீங்களே என்ன செய்யலாம் விளங்கிக் கொள்ளலாம் அதே மாதிரி இந்த கபூர்ல உள்ள விஷயத்தை வந்து மனிதனுக்கும் ஜின்னுக்கும் தெரியவே தெரியாது அது அல்ல நம்ம கண்களை விட்டு மறைச்சி வச்சிருக்கலாம் உள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுன்னு சொன்னா பெரிய டேஞ்சர் ஆகி போயிடும் அதுக்கு தான் அந்த அந்த ஹதீஸ் கூட வருது யாரும் கேட்க முடியாது உள்ள நடக்கிறதை அறிய முடியாதுங்கிறது வருது இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்றாங்க லவ்லா இன்ன ஹாதிகில் உம்மத்தை துபு தலாபி குபூரிகா இந்த சமுதாயம் மனித குலம் கபுரிலே சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறது பலவுலா அந்த தாபனும் நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் தஃபன் பண்ண மாட்டீர்கள் என்று இல்லாவிட்டால் லதாவுத்துள்ளாக யுஸ்மியாக்கும் இன் அதாபில் கபர் இல்லது அஸ்மோ மின்ஹு எனக்கு கேட்கிற அந்த கபுரு வேதனையை உங்களுக்கும் கேட்க செய்யுமாறு அல்லாட்ட நான் துவா செய்திருப்பேன் நான் துவா செஞ்சு எல்லாம் எனக்கு கேட்குது இந்த வேதனை இது எல்லாருக்கும் கேட்குற மாதிரி ஆக்கலான்னு நான் கேட்டிருப்பேன் அப்படி கேட்டு இருந்தால் நீங்கள் இறந்து போன யாரையும் ஒருத்த ஒருத்தருத்தம் போட்டு ஓட ஆரம்பிச்சிருவான் பைத்தியம் முடிச்சிருவான் புதைக்க மாட்டான் டஃபன் செய்ய மாட்டான் கடமைகள் செய்ய மாட்டான் அப்படின்னு பயந்ததுனால நான் அப்படி கேட்கலங்கிறாங்க ரசூல் சல்லா அலி செல்லம் இது முஸ்லீமில் ஐயாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டாவது ஹதிசில் இருக்கிறது அதே மாதிரி ரசூல் சல்லா செல்லம் சொல்கிறாங்க அதாவது கபூரில் இருக்கக்கூடியவர்கள் படுற வேதனையை அதாபன் அவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் சொன்னது ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஹதீஸில் ஹதீசில் இடம்பெற்றிருக்கிறது அப்ப அடிப்படை நீங்க வழங்கிக் கொள்ளன வேதனை நடக்கிறத வந்து அல்லாவுடைய ரசூல் சொன்னாங்க நம்ப முடியுமே தவிர பார்க்க இயலுமா முடியாது ஆனா மிருகங்களுக்கு அந்த அதுல கூட ஒரு சயின்ஸ் இருக்கு ரசூல் சல்லா சலம் சொன்னதுல கூட என்ன சயின்ஸ் இருக்கு அது எப்படி மனுஷனை மனுஷனோட மிருகங்களுக்கு கூடவோ ஒரு பேசுற ஆளுகள்லாம் இருக்குது மனுஷனை கேட்காது மிருகத்துக்கு மட்டும் கேட்குமோ நமக்கு அந்த காது அதுக்கு அந்த காது நம்ம காது அதை சூப்பர் காதுல ஒரு நினைச்சிட்டு இருக்கிற மனுஷன் மனுஷன் நினைக்கிறான் நம்ம காது மிருகங்களை விட சிறந்த காது நம்மளுக்கு அதை விட சிறந்த மூளை இருக்கிறது அதனால நமக்கு கேட்காம மிருகத்துக்கு எப்படி கேட்கும் நான் பேசுறேன் நீங்க கேட்குறீங்க நீங்க பேசுற நான் கேட்குறோம் மிருகங்கள் முதல் பேசவாது செய்தா அதுக்கு எப்படி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு விதண்டாவாதம் பேசக்கூடிய காட்சியை நீங்க பாக்குறீங்க ஆனா விஞ்ஞான ரீதியா பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளை விட மிருகங்களுக்கு கேட்கறதுக்கு கூடுதலான சக்தி எல்லாம் கொடுத்துருக்கிறான் அது கூட இந்த சுனாமி நேரத்தில் கூட உங்களுக்கு நிரூபிச்சாங்க என்ன நிரூபிச்சாங்க சுனாமி வருது சுனாமி வரக்கூடிய நேரத்தில் வந்து இலங்கையில் ஒரு பெரிய கொழும்புல ஒரு மிருக சாலை ஜூ ஜூ இருக்கிறது ஜூல வந்து எல்லா விதமான மிருகங்களும் அந்த மிருக காட்சி கண்டலூர் இருக்குல்ல கண்டலூர் மாதிரி அந்த ஜூல வந்து மிருக காட்சி சாலை இருக்கிறது அந்த சுனாமி வந்து நிறைய எல்லாம் அவுட் ஆன பிறகு கணக்கு எடுக்கிறாங்க எடுத்தா அந்த ஜூல உள்ள எல்லா மிருகங்களுமே ஜூல தப்பிச்சு வெளியே ஓடி போயிருக்கு மனுஷன் தப்பிக்கல இந்த ஜூல இருந்த மிருகங்கள் புறாமே நினைஞ்சிருக்குது அது ஏறி குதிச்சு என்னமோ பண்ணி முன்னாடி ஓடி போயிடுச்சு அப்புறம் தான் ஆய்வு பண்ணி சொல்றாங்க ஏற்கனவே இது ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது ஆய்வு என்ன சொல்றான்னு கேட்டா நமக்கு கேட்கிறதை விட வந்து மிருகங்களுடைய கேள்வி திறன் கூட நமக்கு இந்த சத்தங்கள் பேச்சு கேள வேண்டாம் நம்ம கேட்கலாமே தவிர அங்கே அங்க இந்து இந்தோனேஷியாவிலையா இந்தோனேஷியாவில் அடிச்ச அந்த அடி இடிதான அதானே இங்க சுனாமியா வந்தது அங்கே இடிச்ச உடனே இது கேக்குது நமக்கு அந்த சவுண்டு வந்து சேரவே இல்லை அந்த சவுண்டு நம்ம நமக்கு ஒரு காற்றலையில் கரைஞ்சு போயிடுது கரைஞ்சி அவ்வளவு மென்மையாக போனதை கூட அது உணர்ந்து கொண்டு ஆகா அந்த அலை வேகமாக வந்து கொண்டிருக்கிறது இந்த இடத்தை நம்ம இருக்கிற இடத்தை நோக்கி அது வருகிறது என்று உணர்ந்து இந்த இடம் காலியாக போயிருந்து தப்பிச்சு ஓடி போச்சு மனுஷன் அழிஞ்சு நாசமாக போனான் பகுத்தறிவு இருக்குன்னு சொல்லக்கூடிய மனுஷன் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு நாசமாக போனான் ஆனால் மிருகங்கள் கூட அணிஞ்சிக்கிடுச்சு தப்பிச்சு ஓடி போயிடுச்சு அப்ப மிருகங்களுக்கு வந்து நம்ம காதுக்கு இருக்கிற கேட்கும் திறனை விட காது மட்டும் இல்லைங்க பகுத்தறிவுலதான் நீ கூட இருக்கலாம் எல்லாத்துலையும் மிருகத்துக்கு ஒரு நாய்க்கு மோப்பம் மோபம் நமக்கு என்ன மோபம் முடிக்க இந்த வாசனையும் துர்நாற்றத்தையும் மோப்பம் முடிக்க வேணும் அவ்வளவுதான் நமக்கு முடியுமே தவிர இது இந்த மனுஷனுடைய வாசனை உனக்கு பிரிச்சு பண்ண முடியுமா மோந்து பார்த்து இது இப்ராஹிமுடைய கை சொல்லி கண்ணை மூடிக்க ஓ முன்னாடி ஒரு அஞ்சு கையை நீட்ட சொல்றேன் அஞ்சு கைய கரெக்ட்டான்னு சொல்லி பாப்போம் ஆ இங்க இவராயங்கைய இஸ்மாயில் கையினு சொல்லு எல்லா கையும் ஒரே மாதிரி தான் உனக்கு தெரியும் உனக்கு என்னது அத்தர் வாசம் துர்நாற்றம் ரெண்டே தான் கண்டுபிடிப்பேன் அதுக்கு மேல உள்ளதை எல்லாம் கண்டுபுடிக்கிறேண்டே ரெண்டு விஷயத்தை தான் பிரிஞ்சு பிரிஞ்சு செய்யலாம் அந்த நல்ல வாசத்திலே விட ஒரு 400 வாசிய மல்லிகை வாசம் ரோஜா வாசம் அப்படினு வேண்டா நீ பிரிச்சு அறியவே தவிர ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு வாசம் இருக்குதே அது கண்டுபிடிக்குதே நாய் கண்டுபிடிச்சி இந்த இடத்துல இருந்த வாசன் இவனுடைய வாசல் தாங்க நூறு பேர் நிக்கிறோம் குறிப்பிட்ட ஒரு மனுஷனுடைய வாசன்தான் மோப்ப சக்தியில நம்மளை விட மிஞ்சக்கூடிய மிருகங்கள் பெருசு நம்மளை விட கவனிக்க கூடிய மிருகங்களை எல்லாம் நல்லா படைச்சுதான் வச்சுக்கிறோம் கேட்கும் திறன அந்த மாதிரி தான் என்ன செய்யுது மிருகங்களுக்கு இருக்கிறது அதனால எப்படி சொன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அலைவரிசையில குறிப்பிட்ட ஒரு ஃபார்முலாவுல வர்றதா நம்ம கேட்க முடியுது வேற ஒரு பார்முலாவில் மாற்றி அனுப்புனா நம்ம கேட்க முடியுமா இந்த இடத்துல கூட எத்தனையோ ஸ்டேஷன்களுடைய பாடல்கள் நின்றுகிட்டே இருக்குது பல ஸ்டேஷன் எஃப்எம் ஸ்டேஷன் நாற்பது ஸ்டேஷன் வச்சிருக்காங்க மெட்ராஸில் நாற்பது ஸ்டேஷன் இந்த இடத்துல இருக்குது கேளு பார்ப்போம் உனக்கு கேட்காது ஏன் அந்த ஃபார்முலாவில் வந்தால் தான் நீ கேட்பேன் இப்போ நான் பேசுனால இந்த மாதிரி வரணும் அது வேற ஃபார்முலாவில் வருது ஒரு ரேடியாவை வச்சு அது மாற்றி தான் கேட்பேன் நீ வேறு விதமான ஃபார்முலாவில் மாற்றினா நம்ம கேட்குது மிருகங்களை பொறுத்த வரைக்கும்

அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு அந்த பாடியிலே அந்த சக்தி எல்லாம் கொடுத்துருக்கிறான் அங்க அடிக்கிற அட்டி இங்க அடிக்கிற மாதிரி கேட்க ஓட ஆரம்பிச்சிடும் தான் விலங்குகள் வந்து நாம இன்னும் சொல்ல அந்த புலி எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா புலி சிங்கம் எல்லாம் அந்த புலி வந்து நடக்கிற நட சத்தமாவது கேட்குமா அவ்வளோ பெரிய மிருகமா இருந்தாலும் அப்படி பஞ்சு மாதிரி தான் வைக்கும் ஒரு வைக்க போறல கொண்டே காலை வச்சா கூட சத்தம் கேட்காதுங்க ஆனா மானு கேட்டுருமே நம்ம நிப்பம் கேட்காது நம்ம நின்றோம்னா ஒரு புலி வந்து வைக்க போறல காலை வச்சு அமுக்குதுன்னு வைங்க அது என்ன செய்யுங்க ஒரு ஓணம் போனா கூட சரசன சத்தம் கேட்கும் ஒரு புலி காலை வச்சாமுக்குனா ஏன் அது வேட்டை ஆடுவதற்காக வேண்டி அந்த அவ்வளவு மென்மையா சத்தம் வராத அளவுக்கு அந்த காலை வைக்குது நமக்குலாம் விளங்காது ஒரு மானோ ஆடோ மாடோ நின்றோ வழங்கினோம் ஓட்டம் அடுத்துறது புளி வந்து அந்த நிண்டான செய்யி ஒரே பாய்ச்சலாக பாய்ஞ்சு ஓடி போயிடுது இல்லையா அதுக்கு விளங்குதா இல்லையா இப்படியான ஒரு சக்தியை வந்து அல்லாஹ் விலங்குகளுக்கு கொடுத்துருக்குறான் அதனால கபூரில் நடக்கிற வேதனைகள் வந்து அது வேற ஃபார்முலாக நம்ம பார்முலாவில் தான் நமக்கும் கேட்டேன் அவனுடைய சத்தமே ஃபார்முலா வேற ரேடியோவில் பாட்டு வர்ற மாதிரி ஃபார்முலாவில் வருது நமக்கு கேட்கறதுக்கு இந்த காது பத்தாது அந்த காது போதும் மிருகங்களுடைய காது கண்டு செய்யி அது கேட்கும் என்று சுசல்லா செல்லம் சொன்னதில் கூட ஒரு விதமான அறிவியல் இருக்கிறது இது இவ்வளவு தெளிவாக தெரிஞ்ச பிறகு அப்போ மனிதனுக்கும் ஜின்களுக்கும் அல்லாஹ் வந்து அதை மறைச்சி வச்சிருக்கிறான்னு வழங்குதா இல்லையா இப்போ இதுக்கு மாற்றமாக நம்ம இஸ்லாத்தில் உள்ள சில அறிஞர்கள் குறிப்பாக இந்த விஷயத்துல நிறைய குழப்பம் பண்ண ஆட்கள்ல முக்கியமான ஆட்கள் யாருன்னு கேட்டா இபுன் அபி துன்யான் ஒருத்தர் இந்த மாதிரி உள்ள கதைகளுக்கே புஸ்தகம் எழுதினாள் இபுன் அபி ஒரு ஆளு அது மாதிரி இபுன் ரஜபுல் ஒரு ஆளு இபுனல் கையுமுல் ஜவுஸ் இபுனல் கையுமு இருக்காரு மத்த எல்லாத்துலயும் தெளிவா இருப்பாரு இந்த கபூர் விஷயம் வந்துருச்சுன்னா விட்டு அடிக்கிறதுல அவர் மாதிரி புருடா விட்ட ஆளுக்கு யாருமே கிடையாது கிதாபு ரூஹுண்டே ஒரு புக்கில் இருக்கிறாரு அம்பூட்டும் புராடு அவ்வளவு பொய் அந்த பிரியார் பார்த்தாரு இவர் பார்த்தாரு அவர் அல்லாவுடைய ரசூல் சொன்னதெல்லாம் இருக்காது அதுல இது மாதிரி இபுனு கைமு ஒரு ஆளு அதே மாதிரி அபுல் ஹசன் அல் பர்ரான் ஒரு ஆளு இவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இப்ப எக்கச்சக்கமான கட்டுக்கதைகளை கபூர்ல நடக்கிறதை பற்றி எழுதி வைத்திருக்கிறார்கள் இவர்கள் எழுத உதாரணமா இபுன் அபி துன்யாங்கிறவர் எழுதுறாரு என்ன எழுதுறாருன்னு கேட்டா எசீத் இபுனு தரீஃப்னு சொல்றாங்க அது யாரு ஒருத்தர் சொன்னா அது எழுதணுமா அவர் எழுதி வச்சுக்கிறாரு எசீத் இபுனு தரீஃப் சொல்றாரு மாத்தாஹி என் சகோதரர் ஒரு நாள் இறந்து விட்டார் இறந்து விட்டு அவரை அடக்கம் பண்ணி விட்டு எல்லாரும் திரும்பி விட்டார்கள் வலத்து அரிசி அலா கபருகி நான் போய் அவர் கபுரில் கொண்டு என் தலையை வச்சு பார்த்தேன் பார்த்த உடனே சமீபத்து சவுத்தன் லைஃபன் லேசான ஒரு சத்தம் அங்கிருந்து எனக்கு கிடைக்கிறது என்ன சத்தம் ஆரிஃபு அன்னஹு சவுத்தாகி அது என் சகோதரன் சத்தம் தான் எனக்கு விளங்க முடிகிறது அங்கிருந்து சத்தம் வருகிறது என்ன சத்தம் வருது ஓஹோ எகூல் அல்லாஹ் அல்லாண்ட ஒரு சொல்ற சத்தம் என் காதில் விளங்குகிறது

அதுக்கு என் சகோதரர் பதில் சொல்றது லேசான சத்தமாக காதை வச்சு ஒட்டிக்கிட்டு கேட்டாராம் லைட் சத்தமாக அப்படி வழங்குகிறது அப்படின்னு சொன்னாரு இந்த செய்தியை வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்களே இதை வந்து மார்க் அறிஞர்கள் சொல்லக்கூடியவங்க இப்போ ரஜபுல இருந்து இப்போ கைமுல இருந்து இப்போ அபி துன்யாவில இருந்து இதை பதிவு பண்றாங்களா இது யாரு இந்த தரிப்புங்கிறவர் யாரு இவர் யாருங்கிற அந்த எசீதுங்கிற தரிப்புங்கிற ஆள் யார் அல்லாவா அல்லாவுடைய ரசூலா உள்ளக்கு உள்ளது அல்ல காட்டுவானா இப்படி காது வச்சு கேட்கும்னா நம்ம கூட்டுக்கொண்டே காட்டு என்னை கொண்டே காட்டு கேட்குதுன்னு பார்ப்போம் அவங்க ஒரு ஐம்பது பேர் காது வைப்போமே ஒரு கபர் அடைக்கிட்டு ஒரு ஐம்பது பேர் கொண்டு காதை வச்சு பார்ப்போமே எந்த காது காட்சி கேட்குமா கேட்க கூடாதுன்னு அல்ல ஆக்கி வச்சிருக்கனா அல்லாவுடைய ரசூல் துவா செஞ்சிருக்கிறாங்க இவர் கபர்ல காதை வச்சாரா அந்த மலக்கு கேள்வி கேட்கறதும் தான் அவர் சகோதரர் ரிப்ளை கொடுக்குறேன் தெரியும் இதெல்லாம் எதுக்கு அவர் சகோதரருக்கு கிரெடிட் ஏறுவதற்காக வேண்டி விட்டு அடிச்சிருக்காருன்னு பார்த்தவனே தெரியுது இப்படி எவரோ சொன்னார்னா அதையெல்லாம் பெரிய ரிக்கார்டு மாதிரி பதிவு பண்ணி கபர் நடக்கிற அமளிகள் தலைப்பு போட்டு நினைஞ்சிருக்கிறாங்க என்னமோ பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட் பண்ற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க இப்படியான கதைகளை எல்லாம் நீங்கள் அதை பார்க்குறீங்க அதே மாதிரி வந்து இன்னொருத்தர் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா இன்னொருத்தர் சொல்றாரு என்னுடைய அதுவும் சகோதரர் தான் என்னுடைய சகோதரர் இறந்து விட்டார் இறந்த உடனே கபருக்கு இருந்து கேள்வி வருகிறது மர் ரப்புக்க ஒமன் நபியுக்க உன்னுடைய ரப்பு யார் சத்தம் கபூர்ல இருந்து எனக்கு விளங்குகிறது இப்போ சமீபத்து அகி என் சகோதரர் என்று நான் அதை தெரிந்து கொண்டேன் அவருடைய குரலை விளங்கி கொண்டேன் என் சகோதரர் என்ன செஞ்சாரு அல்லாஹ் ரப்பி பதில் சொல்றாரு அல்லாஹ் என்னுடைய ரப்பு ஓ முகமதுன் நபியி முகம்மது தான் நபி என்று சொல்லுகிறார் சொன்ன உடனே அந்த கபருக்குள்ளே இருந்து ஒரு ஈட்டி ஒன்று அப்படி வந்து என் மூஞ்சில் அடிச்சிச்சி கூட வந்துவிட்டேன் ஆ கூட வரைக்கும் பார்த்துட்டு கூட மின் தாகையில் கபரியிலா உதினி உள்ளே இருந்து என் காது வரைக்கும் ஒரு அட்டாக் ஒன்று பண்ணிட்ட உடனே ஃபக்ஷார்ற ஜில்தி என் மயிற் கால்கள் எல்லாம் சிலிர்த்து விட்டன உடனே ஓடி வந்து விட்டேன் இது இதெல்லாம் கதை இதெல்லாம் நம்புறதா இதெல்லாம் நீங்க பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கலாம் இது எப்படி உனக்கு தெரியும் உள்ள கேள்வி கேட்கறது நெசம் மறுபக்கான இவர் கேட்டிருப்பாரு இவர் பதில் சொன்னாரா இல்லையான்னு தான் தெரியும் மறுமையெல்லாம் தெரியும் அவர் கேட்டிருப்பாரு இவர் ரெண்டுல ஒண்ணுதான் சொல்லியிருப்பாரு ரப்பு அல்லான் இருப்பாரு இல்ல தெரியலன்னு இருப்பாரு ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாரு இந்த ரெண்டு தான் எசுனோ தானே இதுக்குள்ள நடந்திருக்கு நீ உனக்கு எப்படி கேட்கு அப்படி கேட்க நீ எப்படி கண்டுபிடிச்ச அல்லாவுடைய ரசூலுங்கிற முறையில் அல்லா சிலதை காட்டி கொடுத்துருக்கான் உனக்கு எப்படிப்பா காட்டுவாங்க இதை அப்படின்னு சிந்திக்காம இந்த மாதிரி எல்லாம் எழுதி வைத்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம் அதே மாதிரி வந்து உபயதுல்லா பின் அப்துல்லா பின் உபயதுல்லா அன்சாரிங்கிறவர் சொல்றாரு சாபித்து பொண்ணு கைசுங்கிற ஒரு ஆள் இறந்து விட்டார் அவர் இறந்த உடனே அவரை அடக்கம் செய்தவர்களில் நானும் ஒருவனாக இருந்தேன் அது இது எப்ப நடக்குது யமாமா போர் இருக்குல்ல அபுபக்கர் சித்தி காலம் அபுபக்கர் நாடு ஆட்சி காலத்துல தான் யமாமாங்கிற யுத்தம் நடக்கிறது அந்த யமாமா போர்ல கலந்துகிட்ட ஆறுல ஒரு ஆள் சாபித்து பொண்ணு கைசு அவர் அந்த போர்ல கொல்லப்பட்டுறாரு அவரை கொண்டே நாங்கள் அடக்கம் பண்ணுவதற்காக வேண்டி கபூர் கொண்டே வைக்கிறோம் வச்ச உடனே மண்ணை கூட ஒன்னு மூடலையா கபூர்ல கொண்டே வச்ச உடனே அவர் சொல்றாரு முகமது ரசூல்லாங்கிறார் இறந்து போனாரு அதை சாப்பிட்டு பண்ணு கைசுங்கிறார் இறந்துட்டாரு அவர் கொண்டே கபூர்ல வைக்கிறோம் வச்ச உடனே அவர் என்ன சொல்றாரு முகமது ரசூல்லா அபு பக்கர் சித்திக் அபு பக்கர் சித்திக் உமர் அ சஹீத் உஸ்மான் ரஹீம் அப்படின்னு அவர் சொன்னாராம் அதுக்கு என்ன அர்த்தம் முகமது அல்லாவுடைய தூதரு அபுபக்கர் சித்திக்கு அவரு உண்மையாளரு உமர் வந்து சகிது தியாகி உமர் உயிரோடு வந்துட்டு இருக்கும்போது மறைவானல அவர் தெரிஞ்சிருக்குது யமாமா போர் நடக்கும்போது உமரில் இருக்கிறாங்க அபு காலத்தில் நடக்குது அப்ப உஸ்மான ரஹீம் உஸ்மான இறக்கம் உள்ளவர் இப்படின்னு அவர் சொன்னார் சொன்ன நல்லா உத்து பார்த்தா மையத்த இருக்கிறார் ஆனா சத்த ஊருக்கு நாங்கள் கேட்டோம் அது அவர் அங்கே கபரம் கொண்டே வச்ச உடனே முகமது ரசுல்லாண்டாரா அபு பக்கர் சரி நான் கேட்குறேன் இதெல்லாம் கொஸ்டின்ல வருமா அபுபக்கர் யார் நல்லா கேட்பானா உமர் யார் உஸ்மான் யாருன்னு சொன்னதாவது ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது அது ஹதீஸ்ல உள்ளது கேட்காது கிதாபுகள் எழுதிக்கிறாங்க சகாபாக்கள் காலத்து பயன்படுத்தி நானும் அந்த சஹாபி அடக்கம் பண்ணுற ஒரு ஆளில் இருந்தேன்னு சொல்லி ஒரு தாபி ஆயிருக்கு தாபிங்கிற பேர்ல உள்ள ஒருத்தர் அறிவிக்கிறாரு இந்த மாதிரி கட்டுக்கதையை நாலு வார்த்தையை சொல்றாங்க நாலு பேரை பற்றியும் முகமதை பத்தி சொல்றாரு அபு பக்கரை பத்தி சொல்றாரு உமரை பத்தி சொல்றாரு உஸ்மான பத்தி சொல்றாரு அவங்க அவங்களுக்கு ஒரு டைட்டில போட்டு சொல்றாரு உஸ்மான் உமர் உயிரோடு இருக்கும்போது உமர் சஹீதுங்கிறாரு இதெல்லாம் கொஸ்டினுக்கு அப்பாற்பட்டது மருமையில கபூர்ல கேள்வியா வராது இது அதை சொன்னாருங்கிற மாதிரி ஒரு கதை எழுதி வச்சுக்கிற பாக்குறோம் அதே மாதிரி இன்னொருத்தர் எழுதி வச்சுக்கிறார் என்ன செய்யறாருன்னு கேட்டா முஹாஃபி பின் இம்ரான் அப்படிங்கிறவர் வந்து இறந்து போயிடுறாரு அவர் அடக்குன உடனே உள்ளக பார்த்தா அங்கேருந்து தல்கின் தல்கின்னு சொல்லி கொடுக்குறாங்களாம் ஏ லாயில் லாயில் சொல்ல வேண்டியான சொல்லு அங்கே சத்தம் கேட்கலாம் முன்கர் முன்கர்ணைக்கு போய் என்ன செய்கிறாங்களா லாயில் லாயில் எல்லாம் சொல்கிறா அப்படின்னோடனே அவர் லாயில் லாயில் இல்லாங்கிறாராம் ஒரு ஆள் லாயில் லாயில் எல்லாம் சொல்லி கொடுக்குறார் அவர் பதிலில் லாயில் லாயில் எல்லாம் சொல்கிறார் இதை நான் கேட்டேன் அப்படின்னு ஒருத்தன் உளர அதுக்கு தாப்பில் இதெல்லாம் பெரியார்கள் பேர் நடமாடி இருக்கிறவர்கள் விட்டு அடிச்சிருக்கிறாங்க இது கித்தாப்பில் இது எப்படி போய் இது ம கபூர்ல உள்ளது அல்லாத சொல்ல தவிர யார் சொல்ல முடியும் கபூர்ல நடக்கிற சாதாரண ஒரு அறிவு வேணாமா கபூருக்குள்ள உள்ளது மறைவான விஷயங்கள் நம்ம பார்க்கல சொர்க்க நரகம் இதெல்லாம் வந்து எப்படி நமக்கு தெரியும் யாரோ சொல்லிருக்கட்டுமே எப்படி நிராகரிச்சிட வேணாமா கிதாபில் எழுதி வைக்கணுமா இதை வைத்துக் கொண்டு ரொம்ப நம்பிக்கையோடு பாக்குறதெல்லாம் பார்க்குறோம் அதே மாதிரி வந்து இன்னொருத்தர் சொல்றாரு அபு உமாவோடைய தோழரா அபு காலி ஒரு இவர் தாபிதான் இவர் என்ன பண்றாரு சாம் சிரியாவில் சிரியாவுல ஒரு இளைஞர் இருந்தார் அவருக்கு மரணம் உடனே அவர் கேட்கிறார் அவருடைய பெரிய மரணம் வந்த உடனே தன்னுடைய பெரிய பாப்பாட்டம் தந்தையே என்னுடைய தாயார் என் தாயார்ட்ட நான் வந்து தாயார்ட்ட சண்டை போட்டு வந்துட்டேன் என் தாயார்ட்ட நான் திரும்பி போனால் என் தாயார் என்னை எப்படி நடத்துவார் அவர் சொன்னார் தாயார் தானப்பா நல்லபடியாக நடத்துவாங்க உன்னைய என் தாயாரை விட இறைவன் ரொம்ப இறக்கமுள்ளவன் அவனிடத்தில் நான் போக போகிறேன் என்னை சிறப்பாக இறைவன் நடத்துவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டக்குன்னு நினைஞ்சிட்டாராம் வந்து இறந்து போயிட்டாராம் இறந்த உடனே எல்லாரும் போய் ஒரு அடக்கம் பண்ணாங்களா அடக்கம் பண்ண உடனே அந்த செங்கலை வச்சு கட்டுனாங்களாம் கட்டும்போது ஒரு ஒரு செங்கல் பொத்துன்னு உள்ள விழுந்துருச்சான் நான் உத்து பார்த்தேன்னா அவர் சொல்றாரு செங்கல் கபருக்குள்ள உத்துக்கிட்டு பாக்குறாராம் உத்து பார்த்தா முளிய கபுருகு நூரன் உள்ள கபுருக்குள்ள பயங்கர வெளிச்சமா இருக்குதான் அது எவ்வளவுக்கு இந்த வெளிச்சம் இருக்குன்னு கேட்டா அவருடைய கண் பார்வை எவ்வளவுக்கு போகுதோ அவ்வளவு பெரிய வெளிச்சம் எங்க பார்த்தாலும் வெளிச்சம் அந்த சின்ன ஓட்டைக்குள்ள செங்கல் மாதிரி ஒன்னு விழுந்துருச்சான் அதுக்குள்ள ஒத்துக்கிட்டு பார்த்தாராம் வெட்டியே பார்ப்போம் தெரியுமா அப்படி ஏதாவது இருக்குமா இருக்கான்னு நம்ம ஏற்கனவே சொல்லிவிட்டோம் அது வேற ஒரு உலகம் வருஷ உலகம் அப்ப இந்த மாதிரி நான் பார்த்தேன்னு சொல்லி கூட்டை எழுதியிருக்கிற காட்சியை வந்து இதை இப்போ நாபி தான் இதை எழுதி வச்சுக்கிறாரு அதே மாதிரி பார்க்குறோம் அதே மாதிரி வந்து அதை விட பாருங்க எல்லாம் மார்க்கத்துக்கு விரோதமான விதத்துகளை எல்லாம் நியாயப்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் சில கட்டுக்கதைகள் எழுதியிருக்கிறாங்க என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு ஒரு பெரியார் ஒருத்தர் இருந்தாராம் இந்த பெரியார் எல்லாம் தப்ளிக் தாலிம் தூக்கு தான் பெரியார் ஒருத்தர் இருந்தார் அவர் நல்ல ஒரு மனிதராக இருந்தார் அவருக்கு ஒரு அண்ண மோனோ தம்பி மோனோ ஒருத்தர் இருந்தான் அண்ண மகனோ தம்பி மோனோ இவன் ஒரு கெட்டவனாக இருந்தான் இவர் ஒரு பெரியார் நல்ல மனுஷர் ஒருத்தர் இருந்தார் அவருக்கு காணலகோ இபுன் ஆகின் அவருடைய சகோதரர் மகன் ஒருத்தர் இருந்தால் எசகபுல் ஃபித்தியானல் ஃபுஸாப் ரொம்ப கெட்ட பயல்களோட சகவாசம் வச்சுக்கிட்டவன் இருந்தான் எவ்வளவு ஒரு சொல்லி பார்த்தாரு அவன் கேட்கல ஒரு நாள் வந்து அவன் இறந்து விட்டான் இறந்த உடனே அவரை கொண்டு இறக்கிட்டாங்க உடனே பெரியாருக்கு என்ன சந்தேகம் வருது இந்த பையன் ஒழுங்காவே இல்லையே போது கெட்டவங்களோட சிவகாசம் வச்சு தெரிஞ்சான ஒரு நல்ல மொழி இவன் செய்யலையே இவனை கொண்டு இப்ப அடைக்கிட்டமே என்ன ஆகுமோ தெரியல ஒரு சந்தேகம் வந்து யார் பெரியாருக்கு சந்தேகம் வருதான் சக்கபி பாலி அமிர்கி அந்த பையன் விஷயமாக ஒரு டவுட் படுறார் சந்தேகப்படுகிறார் சந்தேகப்பட்டு நசா லபினி உடனே செங்கல் இப்படி கிளப்பி பார்க்கிறானா என்னென்னு பார்த்துட்டு வந்துட்டோம் கபருக்கு போய் நம்ம அடக்கிட்டு வந்துட்டோம் இவன் கெட்டவன் ஆயிருந்தான் இவன் என்ன கதிக்கு ஆறாயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறனு அப்படின்னு இவர் போய் தோண்டி பார்த்தாராம் பார்த்தா அந்த பஸ்ரா பஸ்ரா நகரம் இருக்குல்ல பஸ்ராங்கிற நகரம் அவ்வளோ பெரிய இடத்துக்கு விஸ்தீர்ணமான இடத்துல ஒரு நிற்கிறாராம் அவ்வளோ பெரிய இடத்த எல்லாம் அவர் கொடுத்து வச்சுக்கிறானாம் கொடுத்தா அவர் வந்து இவன் இப்படி இருக்கான் இவனுக்கு இப்படி கிடைச்சிருக்க மகா கெட்ட பயில அவ்வளவு இருந்தான் இவனுக்கு இப்படி விஸ்தீர்ணமான ஒரு நெருக்கடி இல்லாமல் ஒரு பசரா நகரத்துக்கு அளவுக்கு எல்லாம் வந்து ஒரு இடத்த கொடுத்துட்டானே அப்படின்னு இவர் சந்தேகப்பட்டு உடனே அவருடைய மனைவிட்ட வர்றாரான் தம்பி மகனுடைய மனைவிட்ட வந்து இவன் என்ன அமல் செஞ்சான் அப்படி இவன் எனக்கு தெரிஞ்சு மகா கெட்டவனாவில் இருந்தான் இவன் என்ன அமல் செஞ்சான் அந்த மாதிரி கபருக்குள்ள நான் பார்த்தனேன் அப்படின்னு இவர் கேட்டாராம் உடனே அந்த பொம்பளை சொன்னா அவர் வந்து மதியன்னு பாங்க சொல்லுவாங்கல்ல பாங்க சொல்லும் போது அசகத் அல்லாஹில அசகத் அண்ண முகமதுலா சொன்ன உடனே அசகதும் பாடான் இதான் அவர் சொன்னார் அவர் செஞ்ச அமல் என்னவா மோதினார் அசுகது அல்லா இல்லாஹில் அல்லா சொன்ன நானும் சாட்சி சொல்கிறேன் இப்படிமா மாதிரி ஆனால் அசுகது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை என்று நான் சொல்கிறேங்கிறாரில்ல மோதினார் அதை கேட்டோன்னு என்ன செய்வாராம் எப்போ எப்போ இந்த கேட்டாலும் ஓ ஆனால் அசுகதுன்னு இதை தான் சொல்லுவாராம் இதுக்கு தான் அந்த பெரிய பாக்கியம் கிடச்சிட்டு போல இருக்குது அப்படின்னா என்ன தூண்டுறாங்க இவங்க இது இதே மோதல் சொன்னதுக்கு மாத்தோம் மோதினார் சொன்னார்னா அவர் சொன்னது அப்படியே திருப்பி சொல்லணும்னு சொல்லுறாங்க இவரு கெட்ட வேலை செஞ்சிருக்காங்க இது கூட கெட்ட வேலை தான் வாழ்க்கையிலேயே கெட்டவனா இருந்து இவர் செஞ்ச நல்ல அமல் என்னனு பொண்டாட்டு கெட்ட பொண்டாட்டு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க எப்படி வாங்கு கேட்டவனு அவன் அனாசுகிறது பாரு அனாசுகிறதுன்னு சொல்லணும்னு மார்க்கத்தில் உண்டா பாங்கு சத்தை கேட்டா இதா சமயத்து மூலம் அது என்ன கூழ் மிசனமாய கூழ் மதின் பாங்கு சொல்வதை கேட்டால் அதை திருப்பி சொல்லுங்கள் அப்ப அசத் அல்லா இலா இல்லன்னா அல்லாஹ் அல்லா சொல்லணும் அசத் அண்ணன் முகமது ரசூல்லா சொன்னா அதையாச்சும் சொல்லி இருந்து அவர் சுண்ணத்துப்படி நடந்தாருன்னாச்சும் பரவாயில்லை ரசுல்லா சொல்ல சொன்னது வேற இவர் சொன்னது வேற இதுக்கு கொடுத்தாலும் அல்லாஹ் பெரிய ஒரு அந்தஸ்து அது இவர் பார்த்துட்டாராம் இவர் இந்த பெரியார் வேணஞ்சாராம் கப்பரை தோண்டி செங்கலை கெளப்பிக்கிட்டு பார்த்துட்டாரு அப்போ இது மாதிரி விதத்து இப்படி தான் வர்றது ஓ நம்ம இனிமே நம்ம பாந்து சொன்னால் அனாஸ்மத்துன்னு சொல்லுவோம்

நம்ம நம்பிடக்கூடாது கபருக்குள்ள உள்ள சம்பந்தமா ரசூல் சொன்னதை தவிர எவர் சொன்னாலும் அது பொய் நூறு சதவீதம் பொய் இது ரசூல்லா சொன்னது மாத்தம் தானங்க கேட்கான்னு சொல்லிட்டாங்க ஒண்ணு தெரியாதுட்டாங்கல்ல நீ எப்படி போய் பார்ப்ப பார்த்தா இப்படி தெரியும் அப்படிங்கிற இன்னும் சொல்ல போனா ஜாபிரு அவ வாப்பா இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ஒரு கபூர்ல ரெண்டு பேரும் அடைக்கிருந்தாங்க அவர் போய் தோணாரா அவர் சலாபி பார்த்தாரா ஜாபிர் அலி இல்லாமுடைய தரப்பனாரையும் இன்னொரு ஆளையும் போட்டு ரெண்டு பேரையும் ஒரு கபூர்ல அடைக்க பண்ணிட்டாங்க இவருக்கு மனசு கேட்கல கொஞ்ச நாள் ஆறு மாசத்துக்கு என்ன செய்யறாரு அந்த கபுரை தோண்டி பாப்பாவை மட்டும் தனியா எடுத்து வேற இடத்துல கூட சொன்னாரா பாடி அப்படியே பாப்பாக்கு அப்படியே அறுபதுக்கு அறுபது போட்டு அப்படி ஏதாவது அவரு அப்ப இதெல்லாம் கதை சில்லாசில காலத்துல வந்த சகாம்பாக்கலாம் இப்படிலாம் பாக்கல அங்கீகாரம் கிடைக்கல அடுத்து என்ன செய்யறாரு அதை விட வேடிக்கைன்னு தெரியுமா இன்னொரு ஆளு அதாவது கூஃபாவுல ஒரு மையத்துக்கு தொழுகை நடத்துனாராம் நான் ஒரு மையத்துக்கு தொழுகை நடத்தினேன் தொழுகை நடத்தி அவர் அடக்கம் பண்ணணும் அடக்கம் பண்ண அந்த அந்த கபரை சீராக இல்லாமல் இருந்துச்சான் நான் போய் என்ன செஞ்சேன் ஒழுங்கு இல்லாமல் வச்சுக்கிறாங்க செங்கலங்கள்லாம் அப்படி அடக்கி விட்டனா அப்போ டக்குனு ஒரு செங்கல் உள்ள விழுந்துருச்சு செங்கல் வச்சு கட்டிருக்காங்க போது அதே தப்பு முதல்ல எல்லா கபர்லையும் செங்கல் வந்துகிட்டே இருக்குது வழங்குதா எடுத்த மன்னதுக்கு போடணும்னு தான் வருது இவங்க இட்டு கட்டுற அம்புட்லையுமே செங்கல் வருது மஸ்ட்டு வந்துருது எல்லாம் செங்கல் தான் கிளப்பிக்கிட்டு வந்திருக்கு செங்கலை வச்சு கட்டுறதை தப்புங்கும் பொழுது பேசிக்கே ஆடுது வழங்குதா அப்ப இந்த செங்கலை நான் வைத்து சரி பண்ணும் பொழுது ஒரு செங்கல் உள்ளே விழுந்து விட்டது உள்ளாவும் இவரு தவாபி செய்யறாரு இந்த அடக்கம் செய்யப்பட்ட ஆளு காபத்துர்லாவை தவாப்பு செய்ய காபாவையும் கூட்டங்க பார்த்துட்டு நான் அப்படி மேலேறி உடையாந்துட்டேன் அப்படிங்கிறாரு இது என்ன இது காபத்தில் இதெல்லாம் இதெல்லாம் வந்து சும்மா விட்டு அடிக்கிறாங்க இதெல்லாம் கித்தாப்புகளில் பெரியார்கள் மகான்கள் சொல்லக்கூடியவர்கள் எழுதி வைத்திருக்கிற காட்சியை பார்க்குறோம் இது இது மாதிரியான இன்னொரு பெரிய முக்கியமான கதை இருக்கு அதுக்கு முந்தைய சின்னதாக ஒன்று சொல்லிக்கிடுவோம் அதாவது நான் ஒரு கபரை நோண்டினேன் யார் சொல்றாரு இப்ராஹிம் அது வேடிக்கை பாருங்க மன்சூர்னு ஒரு ஆள் சொல்றாரு எனக்கு குழி குழி வெற்ற இப்ராஹிம் சொன்னார் குழி வெற்றவன் சொன்னால் ரிவாயத் குழி வெற்றிலே ஊரில் கபர்சன் ஆள் போட்டிருப்பாங்கல்ல மன்சூர்ங்கிற ஆள் சொல்றாரா ஹத்தசனி இப்ராஹிம் அல் கஃபார் குழி வெட்டுகிற இப்ராஹிம் எனக்கு சொன்னார் நான் ஒரு கபரை தோண்டினேன் உள்ளே இருந்து கஸ்தூரி வாசம் வந்தது உடனே அதை வந்து ஒரு பெரியார் உள்ள உட்காந்து குரான் ஓதி இருந்தார் கஸ்தூரி வாசம் நோண்டி நோண்டி பார்த்தா உள்ளே ஒரு பெரியார் இருக்கிறாரா அவர் குரான் ஓதிக்கிட்டு இருக்கிறாரா இவர் பார்த்தாராம் இவங்க குழி வெட்டுறவன் சொன்னாலும் அறிவாய் இதெல்லாம் கித்தாப்பில் அரபியில் எழுதி வச்ச உடனே இதெல்லாம் கபரில் உள்ள இதெல்லாம் அவ்வளவும் பொய் இது மாதிரியான நிறைய பொய்களை வந்து எழுதி வைத்திருக்கிறார்கள் அந்த பொய்களை நம்ம அறிந்து கொள்ள எதுக்கு